Hi guys, welcome to gaming it's Sandy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இன்குபேட்டர் வரது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அதே இன்குபேட்டர் தான் வந்திருக்கு. அது மேக்ஸிமம் எல்லோரும் போட்டாங்க. இப்போவும் வீடியோ உண்மையாகவே நல்லா தான் இருக்குது ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது நானே சொல்ல முடியாது, நீங்கள் தான் சொல்லணும். இது ஒர்த்தா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா, 2 நிமிஷம் தான் வீடியோ இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரை பற்றி சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன் ஆர்மரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்மரியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 4-5 கன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் விட போகிறானுங்க. அது பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயல் இதில் வந்ததில்லை, அது இல்லாமல் தனியாக விட போகிறானுங்க. உட் பிரீக்கர் கன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிளாஸ் குவாடில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த கன்னுக்கும் ஸ்கின் வரதா சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் வந்துடும் நாளைக்கு. இந்த இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மரி கிரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கன்னுக்கு ஸ்கின் விட போகிறாங்க. அது எவ்வளோ டைமண்டுங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா 3 ஸ்டோன் இருக்குது. இன்குபேட்டரில் 3 ஸ்டோன் கொடுத்து ஒரே ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருக்கானுங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கஷ்டம். எப்படியோ ஒன்று நம்ம சொத்தை அழிச்சா போதும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இருக்கானுங்க போல் GARENA. ஒரே ஒரு ப்ளூ பிரிண்ட்டு இது பார்த்திங்கன்னா இஷ்டப்பட்டவங்க எடுத்துக்கலாம், உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். உண்மையாக காஸ்டியூம் நல்லா தான் இருக்கு நண்பா. லாஸ்ட் காஸ்டியூம் வேணால் ட்ரை பண்ணலாம் கலெக்ஷனுக்கோசரம். நான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணாலும் லாஸ்ட் காஸ்டியூம் தான் எடுக்க ட்ரை பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா bounty hunter gun box gun crate பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. 25 டைமண்ட் தான். அதுக்கப்புறம் சிங்கிள் டேமேஜ் இருக்குது. அப்புறம் single rate of fire accuracy இருக்குது பேராஃபிலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது இருக்குது, சொல்ல விரும்பல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், thanks for வாட்சிங் நண்பா. இதான் நாளைக்கு வர அப்டேட்ஸ்.